ஒன்றிய அரசு அப்பட்டமான ஒரு நிலை எடுத்து தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளாக செயல்படுகிறது. குறிப்பாக நாடாளுமன்றத்திலே வந்து பிரதமர் சொன்னார், வந்து இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் என்று சொன்னார். அதை எதிர்த்து தான் நாங்கள்லாம் வந்து கேள்வி எழுப்பினோம். அதே போல் ஒன்றிய கல்வி அமைச்சர் சொன்னார், இந்திய மொழிகளுக்கு மட்டுமல்ல உலக மொழிகளுக்கே தாய்மொழி சமஸ்கிருதம் என்று பேசினார். அதை எதிர்த்து தான் நாடாளுமன்றத்தில் வந்து அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, அறிவியல் ஆதாரம் இருக்குது சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம். சமஸ்கிருதத்தினுடைய முதல் கல்வெட்டு கிபி மூணாம் நூற்றாண்டு தான் கிடச்சிருக்கு. அதுவே சம தமிழ் மொழியினுடைய முதல் கல்வெட்டு கிமு மூணு நான்காம் நூற்றாண்டு, ஏறக்குறைய எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டு கிடச்சிருக்கு. எந்த அடிப்படையில் சமஸ்கிருதம் இந்திய மொழிகளின் தாய்மொழி என்று சொல்லுகிறீர்கள் என்பதற்கு ஒரு ஆதாரத்தை கொடுங்கள் என்று பல முறை கேட்டுட்டோம். அவங்க எந்த ஆதாரத்தையும் கொடுக்கல. அதற்கு பதிலாக சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளின் தாய்மொழி என்ற கருதுகோளோடு இணைத்து அதற்கான எல்லா நிதி ஆதாரங்களையும் செய்கிறார்கள், எல்லா செலவுகளையும் செய்கிறார்கள். இது வந்து இப்பொழுது வந்திருக்கிற புள்ளி விவரம். சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடியும் தமிழ் உள்ளிட்ட பிற ஐந்து செம்மொழிகளுக்கும் சேர்த்து நூத்தி நாற்பத்தி ஏழு கோடியும் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதாவது ஒரு ஆண்டுக்கு சமஸ்கிருதத்துக்கு இருநூத்தி முப்பது கோடி, அதுவே தமிழ் மொழிக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கோடி. தமிழ் மொழியை விட இருபத்தி மூன்று மடங்கு அதிகமாக சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. இது இந்த ஆண்டு மட்டுமல்ல, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக நான் கேள்வி எழுப்புறேன். கடந்த ஆண்டு செம்மொழிக்கு நீங்க எவ்வளவு, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்குனீங்க, தமிழ் மொழிக்கு எவ்வளவு ஒதுக்குனீங்க என்று கேட்டபோது ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு ஒன்றிய அரசு கொடுத்த பதில் என்பது சமஸ்கிருதத்துக்கு நூத்தி பத்து கோடியும் தமிழ் மொழிக்கு வந்து பன்னெண்டு கோடியும் என்று கொடுத்தாங்க. அதே சராசரி தான் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து தொடர்கிறது என்பது அப்பட்டமான சமஸ்கிருத வெறிதான் இவங்களுக்கு இருக்கு. அதை தங்களது ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு நிதி நிலை அறிக்கையிலும் இவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். இல்லை, சமஸ்கிருதம் பேசுகிறவர்களுடைய எண்ணிக்கை என்பது வந்து சொற்ப அளவில் இருக்கிறதுன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதிலே ஒரு பெரிய மோசடி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பா வந்து ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வந்து இந்தியாவில் ஒவ்வொரு மொழியையும் பேசுகிற மக்கள் எவ்வளவு என்ற கணக்கெடுப்பு செய்யப்பட்டது. ஒரு அதுக்காக ஒரு க ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் வந்து கேர் கமிஷன். அந்த கமிஷன் வந்து ரிப்போர்ட்டை கொடுத்தது. அதில் தான் இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பிறகு ஒவ்வொரு மொழியையும் பேசுகிற மக்கள் தொகையினுடைய பட்டியல் என்பது வெளியிடப்பட்டது. அதில் சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டு வீடுகளில் தமஸ்க சமஸ்கிருதத்தை பேசுகிறவர்களுடைய எண்ணிக்கை ஐநூத்தி இருபத்தி நாலு, அவ்வளவுதான், ஆயிரத்துக்கும் குறைவு தான் எண்ணிக்கை. அதுவே தந்தை பெரியார் ஏற்றுக்கொள்ளலை. அதுக்கே விடுதலையில் ஒரு கட்டுரை எழுதினார். ஐநூத்தி இருபது பேர் வந்து சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டவ எப்படி இந்தியாவில் இருக்க முடியும்? வீட்டில் சமஸ்கிருதத்தை பேச்சு மொழியாக கொண்ட ஒரு ஆள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தால் அந்த பட்டியலையும் முழு விவரத்தையும் வெளியிடுங்க என்று பெரியார் கேட்டார். அதை விட்டுருங்க, ஆயிரம் பேர்னு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஆயிரம் பேர் பேசும் மொழியாக இருந்த சமஸ்கிருதம் இன்னைக்கு பத்து லட்சம் பேர் வந்து தாய்மொழி என்று ஒன்றிய அரசு சொல்லுது. எழுபது ஆண்டுல ஆயிரம் எப்படி பத்து லட்சம் என்ற மக்கள் தொகை எண்ணிக்கையில உயரும்? அநேகமா உலகத்திலே இவ்வளவு விகிதாச்சாரம் மக்கள் தொகையில் இவ்வளவு பெருக்க விகிதாச்சாரம் கொண்ட புள்ளி விவரம் வேறு எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனவே இந்த பத்து லட்சம் என்பதே வந்து முதல்ல வந்து உண்மை கிடையாது என்பது சொல்லுகிறேன். இது வந்து இவங்க நிதியை ஒதுக்குறதுக்கு சொல்லுகிற ஒரு சாக்கு. இரண்டாவது, நீங்க குறிப்பிட்டதை போல தமிழ் மொழியினுடைய பாரம்பரியம், தமிழ் மொழியினுடைய வரலாறு, தமிழ் மொழிக்கு செலுத்த வேண்டிய ஆய்வு, தமிழ் பல்கலைக்கழகங்கள் ஒன்று ஒன்றிய அரசினுடைய மத்திய பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி, செம்மொழி உயராய்வு நிதி நிறுவனங்களுக்கு செலுத்த வேண்டிய நிதி, அதுவே போல வந்து ஏஎஸ்ஐ தொல்லியல் துறைக்கு அகழாய்வுக்கு தமிழக பிரிவுக்கு செலுத்த வேண்டிய நிதி, இது எல்லாமே தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறது. அதற்கு மாறாக இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வச்சு சமஸ்கிருதத்துக்கு என்ன பண்றீங்க அப்படின்னு கேளுங்க. ஒரு உருப்படியான வேலை நடந்திருக்கா? ஒன்றும் இல்லை. நாடாளுமன்றத்தில் எல்லா மொழிகளிலும் ஏழாவது அட்டவணையில் இருக்கிற அனைத்து மொழிகளிலும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் உரிமை உரிமை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக சண்டை போட்டிருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் போட்ட சண்டையினுடைய விளைவாக கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக நாடாளுமன்றத்தில் எல்லா மொழியிலும் பேசுவதற்கான வசதி வந்தது. சமீபத்தில் எல்லா மொழியும் கேட்பதற்கான வசதி செய்யப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான ஒன்று, சமஸ்கிருதத்தை எல்லா நாளும் எல்லார் பேசுவதையும் சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்க்கிறாங்க நாடாளுமன்றத்தில். ஒரு ஆள் கூட சமஸ்கிருதத்தை தெரிஞ்சுக்கிற புலமை கொண்ட சமஸ்கிருதத்தை கேட்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட அவையில் கிடையாது. ஆனால் சமஸ்கிருதம் மொழிபெயர்க்கப்படுது. நாங்கள் பேச எல்லாமே சமஸ்கிருதத்தை மொழிபெயர்க்க யாருக்காக பண்ணுறாங்க? அது வந்து வீம்புக்காக செய்கிற ஒரு வேலை என்பதுதான். பிற மொழிகளை, தமிழ் உள்ளிட்ட பிற மொழிகளுக்கு அப்பட்டமான அநீதியை இழைப்பது சமஸ்கிருதமும் அதன் அடிப்படையாக கொண்டு ஹிந்தியையும் வளர்ப்பதற்குத்தான் பல ஆயிரம் கோடிகளை செலவு.